இந்த மரம் கூடு கட்டி முட்டைகளிட வசதியா இருக்கும்.
அப்படின்னு காக்கா நினைச்சது. ஆனா அந்த மரத்து பக்கத்துல உள்ள பொந்துல மோசமான பாம்பு இருக்கிறது காக்காவுக்கு தெரியாது. காக்கா கூடு கட்டுறதுக்கு தேவையான குச்சிகள் எல்லாத்தையும் சேகரிச்சு அழகான கூட்டை கட்டி முட்டையும் இட்டது. காக்கா எற பறக்க போன பிறகு அந்த மோசமான பாம்பு பொந்துல இருந்து வெளியே வந்து காக்காவோட முட்டை எல்லாத்தையும் குடிச்சிட்டு. காக்கா திரும்பி வந்து பாக்குறப்ப ஒரு முட்டையும் இல்ல. காக்கா ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுச்சு. மறுபடியும் காக்கா அதே மாரி முட்டைகள் இட்டுட்டு இறை பறக்க போன சமயத்துல மறுபடியும் அந்த பாம்பு வந்து அந்த முட்டைகளை குடிச்சது. ஆனா இந்த முறை காக்கா பின்னாடி இருந்து அதை கண்டுபிடிச்சிருச்சு. என்ன பண்ணன்னு தெரியாத காக்கா தன்னோட நண்பரான நரி கிட்ட போய் ஆலோசனை கேட்டுச்சு.
நீ அரண்மனைக்கு போய் ராணியோட முத்து மாலையை எடுத்துட்டு வந்து காவலர்கள் பாக்குறப்போ பாம்போட பொந்துல போட்டுரு. அதுக்கப்புறம் பாம்பு உன்னை தொந்தரவே பண்ணாது.
அப்படின்னு நரி சொல்லிச்சு. காக்கா உடனே அரண்மனைக்கு போய் ராணியோட முத்து மாலையை எடுத்துட்டு வந்துருச்சு. ராணி தன்னோட காவலர்களை அழைச்சி, நீங்க போய் என் முத்து மாலையை மீட்டு கொண்டு வாங்கன்னு ஆணையிட்டாங்க. காவலர்கள் அரண்மனையை விட்டு வெளியே வந்து பார்த்தப்ப காகம் அந்த முத்து மாலையோட இருந்தது. காவலர்களை பார்த்ததும் அந்த காக்கா அந்த முத்துமாலைய கொண்டு போய் பாம்போட பொந்துக்குள்ள போட்டுருச்சு. காவலர்கள் அந்த முத்துமாலைய வெளியே எடுக்கிறப்ப உள்ள இருந்த அந்த மோசமான பாம்பு வெளியே வந்துச்சு. காவலர்கள் அந்த பாம்பை பிடிச்சிட்டு முத்து மாலையவும் எடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த காக்கா முட்டைகளிட்டு குஞ்சு பொரிச்சு சந்தோஷமா இருந்தது. ஓகே Kutties, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.